Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சுவையான பயறு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ நீங்கள் சேர்த்துக்குங்க. இது கூட கடுகு, வெந்தயம், சீரகம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துக்குவோம். பயரை வந்து நான் முதல் நாள் நைட் ஊற வச்சு காலையில் ஒரு ரெண்டு அல்லது மூணு விசிலுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் சாதாரண ஒரு பாத்திரத்தில் கூட நீங்கள் பயரை நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த எண்ணெயில் கடுகு, வெந்தயம், சீரகத்தை போட்டாச்சு. கொஞ்சம் வெந் உளுத்தம் பருப்பு சேர்த்துருந்தேன். இது கூட நம்ம கொஞ்சம் வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயமாக நான் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட வெள்ளைப்பூடு, நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வதங்க விடணும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி எல்லாம் நம்ம போட்டு இந்த எண்ணெயிலேயே முதல்ல வதக்கி விட்டுக்குவோம். அது கூடவே நம்ம வந்து நான் பயரை அவிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பயரை அவிச்சதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த இதில் தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி பயரை போட்டதுக்கு பிறகு கூட நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். நான் பயரை அவிக்கையில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு அவிச்சு எடுத்திருந்தேன். இப்போ இதை நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். இப்போ இது நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு பிறகு நம்ம பயரை சேர்த்துக்குவோம். பயரை சேர்த்ததுக்கு பிறகு இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பயரை சேர்த்துக்குவோம். பயரை சேர்த்ததுக்கு பிறகு தேவையான அளவு உப்புத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மசாலா தூள், தேவைன்னா காரம் நல்லா கூட தேவைன்னா நீங்கள் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த மாதிரி லைட்டாக முதல்ல கொஞ்சம் எண்ணெயில் வதங்கணும். இப்போ நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு பிறகு மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்தேன், கொஞ்சம் கலர் வாரதுக்கு. மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. மிளகுத்தூள் தேவைன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம அடி பிடிக்காத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வேக விட்டுக்கணும். இப்போ இது கொஞ்சம் மிக்ஸ் ஆன மிக்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கையிலே நான் பயரை வந்து அவிச்சு வச்சுருக்கிற தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதிலேயே கூட போட்டுக்கலாம். இப்போ இதிலேயே ஊற்றிட்டு இதை நம்ம நல்லா கொஞ்சம் ஓரளவு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை, அதாவது மிளகாய் தூளோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம இது வந்து நம்ம காராமணிலே இந்த மாதிரி ஸ்டைலில் செய்யலாம். இது பச்சை பயிறு. உங்களுக்கு வந்து காராமணி, பச்சை பயிறு, கடலை, ராஜ்மா அந்த மாதிரியான ஐட்டமெல்லாம் நீங்கள் வந்து நைட் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் இந்த மாதிரி அவிச்சு செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதில் இப்போ நான் கொஞ்சம் புளி கரைசல் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ், அதாவது நம்ம வெஜிடேரியன் டேஸில் வந்து நம்ம இந்த மாதிரியான உணவுகள் செஞ்சு சாப்பிடும் பொழுது நமக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்போம்.
உடம்புக்கும் ரொம்ப சத்து. இப்போ இதுக்கு நல்ல இரும்பு சத்து, புரோட்டீன் எல்லாம் இருக்கிறனால நம்ம இந்த மாதிரி பயறு தானிய வகைகளை அடிக்கடி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் பத்தாதனால நான் உப்பு கொஞ்சம் போட்டு இதையும் நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இதுக்கு வந்து கட்டிப்பால் ஊற்றி இறக்குனா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ நான் கட்டிப்பால் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் விருப்பம்னா சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு லைட்டாக வெந்தயம் வறுத்த பொடி வச்சுருந்தீங்கன்னா, வறுத்துட்டு பொடி பண்ணி கொஞ்சம் வெந்தயம் வச்சுருந்தீங்கன்னா அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். ஆனால் அது சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருந்தேன் இதில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்குனா சுவையான பயறு குழம்பு ரெடி ஆகிரும். இது அவசரமான வெஜிடபிள்ஸ் இல்லாத நாட்களில் முதல் நாள் நைட்டு ஊற வச்சா நம்ம மார்னிங் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு பயறு குழம்பு வச்சு ஒரு ரசம் இருந்து ஒரு கீரை ஒன்று இருந்தாலே போதும், சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் இருந்தால் அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சுவையான பயறு குழம்பு ரெடி ஆகிரும். நன்றி, வணக்கம்.